ஒரு குழந்தையை தூக்கிட்டு ஒரு அம்மா மாலை பொழுதுல அந்த கோயிலுக்கு வராங்க. குழந்தை கத்திக்கிட்டே இருக்குது, அழுதுகிட்டே இருக்குது. என்ன செய்யுது அப்படின்ட்டு அந்த அம்மா எல்லா பூஜை போடுறாரு இந்த சிற்பி. வெறும் சிற்பி அந்த ஐயாவுடைய உடல்ல இருந்து அப்படியே தண்ணி, வேர்வை தண்ணி அப்படியே வடிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. ஒரு நாள் இரவு தியானம் செய்து கொண்டிருந்த பொழுது, நீ கோயில் கட்டிக்கடா அப்படின்னு அனுமதி கொடுத்தாரு. 3 பெரிய ஊற்றுகள் சந்திக்கின்ற இடத்தில் அவர்களே வந்து அந்த இடத்தில் தன்னுடைய சிறுநீரை கழித்து அடையாளம் காமித்து இந்த இடத்தில் போர் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி.
இறையுணரும் இறைத்தலும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க. இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காணொலிங்க. கணக்கம்பட்டி ஐயாவோட தொடர் காணொலி நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் வந்து நம்ம கொல்லிமலை கருமலை அங்கே ஐயாவுக்கு திருத்தலம் அமைக்கப்பட்டு பல்வேறு சேவைகள் பண்ணிட்டு வராங்க. இந்த தலத்தை பற்றி நம்ம பல காணொலிகள் முன்னாடி வெளியிட்டிருக்குங்க. இப்போ ஐயாவோட வந்து 16ஆம் ஆண்டு விழா நடக்குதுங்க. அதாவது ஐயா வாழும் காலகட்டத்திலே ஞானசபை அமைச்சு நாகமுத்து ஐயா வந்து பல திருப்பணிகள் பண்ணிட்டு வராங்க. ஐயாவுக்கு கோயிலும் இந்த இடத்துல கட்டியிருக்காங்க. அதோட 16ஆம் ஆண்டு விழா இங்கே நடக்குதுங்க. அதுக்கான அழைப்பை வந்து நாகமுத்து சுவாமிகள் நம்ம சேனலுக்கு கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நம்ம காணொலிக்குள்ளே போகலாம்.
நாமக்கல் மாவட்டம் மலைவேப்பன்குட்டையில் அமைந்துள்ள கணக்கன்பட்டி மகா சித்தர் கருமலை என்கின்ற மலையினுடைய அடிவாரத்தில் ஐயாவுடைய திருக்கோயிலை அமைக்க ஐயாவுடைய உத்தரவின் பேரில் ஒரு கோயில் அமைத்துள்ளோம். அவர்கள் இந்த இடத்திற்கு வந்து இந்த அவர்கள் ஜீவசமாதி அடைவதற்கு முன்பே இந்த இடத்திற்கு வந்து அந்த இடத்தை தேர்வு செய்து கொடுத்தார்கள். அதன் பிறகு அது கட்டட எழுப்ப நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு முன்னமே அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே இது கொல்லிப்பாவை அம்மாவுக்கு கோயில் கட்ட அனுமதித்து 16 வருடங்கள் ஆகிவிட்டது. அந்த கொல்லிப்பாவை அவர்களுடைய ஆசீர்வாதத்தால் காளி அம்மா அவனுடைய மாற்று உருவமாக அமைந்துள்ள அறப்பளீஸ்வரர் அருகிலுள்ள கொல்லிப்பாவை அம்மாவினுடைய திருவுருவத்தை நாங்கள் இங்கே பேரை எழுந்தருளச் செய்து அவர்களுக்கு ஒரு கோயில் அமைத்துள்ளோம். அதன் பிறகு தொடர்ந்து அவர் ஐயா அவர்களை நாங்கள் வேண்டி கேட்டுக்கொண்டதன் பேரில் ஐயா அவர்கள் பொருள் காலம் வரும் என்று சொல்லிவிட்டார்கள். அதன் பிறகு ஐயா ஜீவசமாதி அடைந்து விட்டார்கள். அந்த நிலையில் நான் எப்படி ஐயா நமக்கு இன்னும் நமக்கு உத்தரவு கொடுக்காமல் இருக்கிறாரே என்று நினைத்து கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் இரவு தியானம் செய்து கொண்டிருந்த பொழுது நீ கோயில் கட்டிக்கடா அப்படின்னு அனுமதி கொடுத்தாரு. அதனைத் தொடர்ந்து இந்த கோயிலையும் அம்மாவுக்கு அருகாமையிலேயே அமைத்தோம். இந்த கோயில் ஐயாவுடைய முழுமையான ஆசி பெற்ற கோயில், அவருடைய அனுமதியின் பேரில் கட்டப்பட்ட கோயில். இந்த இடத்தில்தான் கோயில் கட்ட வேண்டும் என்று அவர்கள் குறிகாட்டி அந்த இடத்தில் நாங்கள் கட்டியிருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த இடத்திற்கு போர் போட்டு கொடுத்ததும் ஐயா அவர்களே. அந்த போர் வந்து 3 பெரிய ஊற்றுகள் சந்திக்கின்ற இடத்தில் அவர்களே வந்து அந்த இடத்தில் தன்னுடைய சிறுநீரை கழித்து அடையாளம் காமித்து இந்த இடத்தில் போர் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி எனக்கு அடையாளம் காமிச்சு அந்த இடத்துல நாங்கள் போர் போட்டோம். அந்த போரில் 600 அடியிலேயே மலை அடிவாரத்தில் 600 அடியில் தண்ணீர் கிடைப்பது என்பது மிகவும் அரிது, அரிதினும் அரிது. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் 600 அடியிலேயே ஒரு அருமையான ஊற்று, குடிப்பதற்கு ஏற்ற நல்ல ஜீவ ஊற்றாக, எந்த காலத்திலும் வற்றாத ஜீவ ஊற்றாக அமைத்து கொடுத்துள்ளார். அதன் பிறகு அதன் என்பதையும் பக்த கோடிகளுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் ஐயா அவர்கள் இந்த கோயிலில் வந்து அமர்வதற்கு பல முன்னாலே எனக்கு பல சோதனைகளை எல்லாம் கொடுத்தார். இந்த ஐயா அவர்களுக்கு திருவுருவச் சிலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்பி போகும்பொழுது அவருக்கு உரிய அந்த சிற்பியிடம் போய் சொல்லி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஐயாவுடைய உருவத்தை கொடுத்த போது அதற்குரிய கல் கிடைக்கவே இல்லை. அவர் பல சூழ்நிலையில் அந்த கல்லை தேடி அலைஞ்சிட்டு கடைசியில் ஒரு கல்லை போய் எடுத்துகிட்டு வந்து பூஜை போட்டு ஆரம்பிக்கும் போது அந்த கல் வந்து சரியாக அமையலை. அது அவருக்கு சிற்பிக்கே அவர் ஒரு சோதனையை கொடுத்துட்டார். அப்புறம் என்னங்க செய்கிறது, கல் நான் இவ்வளோ தேடி அந்த மலையில் போய் எடுத்துகிட்டு வந்தேன், அதுவும் அமையலையே, எனக்கு தெரியாது, நீங்கள் நல்ல விதமாக நீங்கள் எப்படியாவது அமைச்சு கொடுக்கணும் என்பது அவர் ஐயாவை மனசில் நினச்சி போனார். ஆனால் இந்த அற்புதம் தான் என்னென்னு பாருங்கள், இவர் போகிறதுக்கு முன்னாலேயே அந்த இடத்துல ஒரு பெரிய கல்லை, அந்த கல் குவாரியில் இருக்கக்கூடியவங்க ஒரு கல்லை எடுத்து ஒரு கல்லை தேர்வு பண்ணி வந்து அவருக்கு வந்து அந்த கல்லை தேர்வு செய்து வச்சுருந்தாங்க. அதன் அடிப்படையில் அவர் அந்த கல்லை இருந்து எடுத்து வந்து வச்சார். அந்த கல் ஒரு அற்புதமான கல்லாக அமைந்தது. முதலில் சோதனையாக இருந்தாலும் கல் வந்து ரொம்ப அற்புதமானது. அது வந்து நல்ல நீரோட்டம் இருந்தது. நல்ல நீரோட்டம் என்பது எப்படி எங்களுக்கு தெரியும்னா, சிற்பி சிலையை வடித்து முடிச்சுட்டு, ஐயா நீங்கள் வந்து சிலையை எடுத்துகிட்டு போகலாம் வாங்க அப்படின்னு சொன்னபோது, நாங்கள் வந்து சிலையை எடுக்க போகிறோம் ஒரு குரூப்பாக வண்டி எடுத்துகிட்டு போயிட்டோம். ஆனால் அங்கே போனால் அந்த சிலையை எடுத்து வச்சு பூஜை போடுறாரு இந்த சிற்பி. வெறும் அந்த ஐயாவுடைய உடல்ல இருந்து அப்படியே தண்ணி, வேர்வை தண்ணி அப்படியே வடிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதை எங்களுக்கு அந்த அற்புதத்தை ஐயா எங்களுக்கு காமிச்சார். அதனால் அதோட மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் சரின்ட்டு அற்புதத்தை காமிச்சார். அதனால் வந்தோம். இங்கே வந்து வந்த பிறகும் கூட எந்த ஒரு சிலையும் ஒரு குறிப்பிட்ட காலத்தோட மட்டும்தாங்க அந்த தண்ணிக்குள்ளேயே இந்த நெல்லை தானியத்துக்குள்ளே அப்புறம் இதில் வைக்க முடியும். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொன்றும் 3 3 மாதங்கள் வைத்து நாங்கள் அந்த தண்ணீர் தொட்டியை அவருக்குன்னு ஒரு புதிய தொட்டியை கட்டி அதிலேயே வெந்நீரில் வச்சோம், தானியத்தில் வச்சோம், ஆபரணத்தில் சொர்ணத்தில் வச்சு அதுக்கு பிறகு பூஜை போட்டு அந்த பூஜை மூலமாக தாங்க மறுபடியும் ஐயா இங்கே ஸ்தாபிதம் பண்ணியிருக்கிறோம். அது அவ்வளவு அற்புதமான பவர்களை அவருக்கு இங்கேருந்து கொடுத்துட்ருக்கிறாரு. எவ்வளவு சோதனைகள் கொடுத்தாலும் அத்தனை சோதனைகளிலிருந்து மீட்டு இங்கே அவர் நல்ல முறையில் ஆட்சி அமர்ந்து வருகின்ற மக்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுது அவர் இந்த இடத்திற்கு வந்து 3 ஆண்டுகள் முடிந்து 4வது ஆண்டு ஆகிறது. அதனை விட்டு நாங்கள் வருடா வருடம் ஐயாவுக்கு ஆண்டு விழா நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பக்தர்கள் இங்கே வருகிறார்கள். முடியாத நோய்கள் எல்லாம் தீர்த்து கொடுத்திருக்கிறார், சரி செய்து கொடுத்திருக்கிறார். திருமண தடங்கல்கள் ஏற்பட்டு பல ஆண்டுகளாகி வயது மிகுந்த 30-35 வயசு ஆகியும் கல்யாணமாகாதவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்திருக்கின்றார். புற்றுநோய் உள்ளவர்களுக்கு புற்றுநோயை குணப்படுத்தி இருக்கின்றார். அது மட்டுமில்ல, இந்த கடன் தொல்லைகள், அந்த மாதிரி கடன் பிரச்சனைகள்லாம் மாட்டிட்டு சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருந்தவங்களுடைய சிக்கல்களெல்லாம் தீர்த்து அவர்களுக்கு அந்த சிக்கல்களை தீர்த்து அந்த தொகை கிடைப்பதற்கு வழிவகை செய்துள்ளார். மேலும் அதோடு அது இந்த கடன் வாங்கினது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட வீடு கட்டணும் அப்படின்றவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு எல்லாம் நிறையா பேருக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அது மாதிரி வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு வேலை கிடைக்கலன்னு சொல்லி வந்த பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காரு. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து வைத்தியம் செய்து அந்த குழந்தைகளுடைய இதை சந்தர்ப்பத்தில் அந்த குழந்தைகளை நோயை தீர்த்திருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்லப்போனால், ஒரு குழந்தையை தூக்கிட்டு ஒரு அம்மா ஒரு மாலை பொழுதில் அந்த கோயிலுக்கு வராங்க. குழந்தை கத்திக்கிட்டே இருக்குது, அழுதுகிட்டே இருக்குது. என்ன செய்யுது அப்படின்ட்டு அந்த அம்மா எல்லா நாமக்கல் அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லா அது மருத்துவர்களையுமே பார்த்துட்டு ஒன்றும் இல்லைம்மா, நல்லாதாம்மா இருக்குது, நல்லாதாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கடைசியில் ஐயாவுடைய பெருமையை தெரிஞ்சு கேள்விப்பட்டு இங்கே வந்தாங்க. என்னம்மா செய்யுது, குழந்தை அழுதுகிட்டே இருக்குங்க, எல்லா டாக்டர்கிட்டையும் போய் பார்த்தோம், ஒன்றுமே சரி பண்ண முடியல, குழந்தை அழுதுகிட்டே இருக்குது, 2 நாள் ஆச்சு பால் குடிச்சு, என்ன பண்ணுது ஐயா, எங்களுக்கு ஐயாவற்றை நீங்கள் தான் சொஸ்தப்படுத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் அப்புறம் ஐயாட்ட ஒரு சின்ன கோரிக்கை வச்சுட்டு ஒரு சின்ன பூஜை மாதிரி நடத்தி அப்புறம் ஐயாவுடைய திருநீரை எடுத்து, ஐயா நீங்கள் இதான் சொஸ்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொன்னார், எனக்கு வந்து தியானம் இதில் சொல்கிறாரு, அசரீரி மாதிரி சொல்கிறாரு, அந்த பொண்ணுக்கு பின்னால் பாடுற புடவைக்கு பின்னால் ஒரு நரம்பு சுற்றி இருக்கு பாடுறா அப்படின்னாரு. ஆஹா அப்படின்ட்டு இப்போ யாருமே போனவங்க அந்த அந்த அது நரம்பு வந்து எப்படி சுற்றி இருக்குன்னா, அவங்க காதுக்கு பின்னால் சுற்றி இருக்கிறதுனால வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அந்த நரம்பு சுற்றி இருக்கிறது தெரியல. அவங்க மேலோட்டம் முகத்தை பார்க்குறாங்க, அங்கே பார்க்குறாங்க, இங்கே பார்க்குறாங்க, ஒன்றும் தெரியல. அப்புறம் நான் சொன்னோன்னே அப்புறம் ஐயா நினச்சி ஒரு திருநீர் போட்டு அந்த இடத்துல அந்த காதுக்கு பின்புறத்தில் வச்சு அழுத்தி தேய்ச்சி விட்டோன்னே சரியாக போச்சுங்க. ஐயா அப்படி அந்த குழுக்குறி கூட எனக்கு காமிச்சு அதை செய்ய அப்படின்னு சொல்லி செஞ்சார். அதே மாதிரி தீராத தலைவலி ஒருத்தர் தூங்கவே முடியலை என்னால், எனக்கு தலை பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்தார். அவருக்கும் அதே மாதிரி நாங்கள் என்ன செஞ்சோம், ஐயா இது மாதிரி ஒரு தூங்கவே முடியலை, ஒரு வாரமாக 10 நாள் தூக்கமே வரல, இப்போ வலியாக வலிக்குது, என்ன மருந்து சாப்பிட்டாலும் சரியில்லை அப்படின்னாரு. அவருக்கும் அந்த திருநீரை எடுத்து ஏற்கனவே ஒரு அனுபவம் அந்த குழந்தைக்கு செஞ்ச மாதிரி அது இவருக்கு செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவருடைய பேரை உச்சரித்து அந்த நீரை எடுத்து அவருக்கு எந்த இடத்துலலாம் வலி இருக்குதோ அந்த இடத்துலலாம் அந்த ஐயாவுடைய திருநாமத்தை வச்சு நான் வந்து அவருக்கு அப்ளை பண்ணேன். அது உடனே அந்த வலி நீங்கிருச்சு. அது தொடர்ந்து வலி வருது, அப்போதைக்கு மட்டும் நின்றுதா அப்படின்ட்டு அவர் மறுபடியும் வந்து சொல்லிட்டு போனார். ஐயா அதன் பிறகு வலியே வரலையா, நல்லா ஆயிடுச்சு, ஐயாவுடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் முழுமையாக குணமாயிடுச்சு அப்படின்னார். இது மாதிரி இது அது மாதிரி ஒருத்தருக்கு வந்து வயிற்று வலி, ஒரு பெரிய வயிற்று வலி, அவரால் சாப்பிடக்கூட முடியலை, நல்லா எச்சி முழுங்க முடியலை, தண்ணி குடிக்க முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னார். அவருக்கும் ஐயாவுடைய திருநீரை கொடுத்து அந்த வயிற்று வலி சுகமானது. இது போன்ற சில காரியங்கள்லாம் செஞ்சுருக்கிறாரு. நீண்ட நாட்கள் திருமணமாகாத தம்பதி பெண் குழந்தைகளுக்கோ ஆண்களுக்கோ வந்து அவர் அந்த திருமண தடையை நீக்கி திருமணத்தை நடத்தி கொடுத்துருக்கிறாரு. வேலையும் கிடைக்காம தொழில் கிடைக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கையா அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் தொழில் அமைக்கிறதுக்கும் அதே மாதிரி அரசு வேலை கிடைக்கிறதுக்கும் அவர் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். இப்படி பல அற்புதங்களை செஞ்சுட்டு இந்த இடத்துல ஐயா வந்து ஆட்சி செய்து மக்கள் வருகின்ற பக்தர்களுக்கு எல்லா காரியங்களையும் இது செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றார். மக்களும் வந்து அவருடைய நல்லாசிகளை பெற்று நல்ல பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே பக்த கோடிகளே, நீங்களும் அந்த ஐயாவுடைய ஆசையை முழுமையாக பெற இந்த கோயிலுக்கு வாருங்கள். உங்களை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம், விரும்பி அழைக்கிறோம். நீங்கள் வாருங்கள். இது வந்து ஒரு அற்புதமான இடத்தில் இந்த கோயில் அமைந்திருக்கின்றது. மற்ற எத்தனையோ ஐயாவுடைய திருச்சபைகள் இருக்கின்றன. அந்த திருச்சபைகளிலெல்லாம் இந்த திருச்சபை வேறுபட்டது. எப்படி என்று சொன்னால், இது ஒரு மலை அடிவாரத்தில், கருமலை என்கின்ற அடிவாரத்தில் ஐயாவுடைய அருளாசி பெற்று இங்கே அமைந்துள்ளது. இது வந்து இயற்கையான சூழ்நிலையில் இருக்கிறது. அதோட வந்து இங்கே வந்தால் ஒரு அமைதியான சூழ்நிலை. எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்த உடனே பார்த்தோன்னே இவ்வளவு அமைதியான சூழ்நிலையில் ஐயா இங்கே அமர்ந்திருக்கிறாரா, அற்புதமாக இருக்குது, இங்கே வந்தால் நாங்களே வந்து 2 நாள் 3 நாள் தங்கி தியானம் செய்து அந்த ஆசீர்வாதங்களை பெற்று செல்ல எங்களுக்கு வாய்ப்பளிப்பீர்களா என்று கேட்டார்கள். ஐயா, நிச்சயமாக நீங்கள் வந்து தங்கலாம். நீங்கள் தங்கி கொடுப்பதற்கான இடவசதி செய்யப்பட்டுள்ளது. கழிப்பிட வசதி, குளியல் அறை வசதியெல்லாம் செய்யப்பட்டுள்ளது. எனவே அந்த தியான நோக்கத்தோடு வருகின்றவர்களுக்கு இது மிகவும் பொருத்தமான இடமாக இருக்கும். அது வந்து ஐயாவை கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்றது மட்டுமல்ல, இங்கு தங்கி இருந்து உங்களுடைய தியானம் செய்வதற்கு உரிய மிக அமைதியான திருக்கோயில் இப்போ இருக்கக்கூடிய இந்த கோயில்கள். அதனாலே பக்த கோடிகள் எல்லாம் உங்களுக்கு அமைதி வேண்டுமென்றால், நிம்மதி வேண்டுமென்றால், ஐயாவுடைய அருளாசி முழுமையாக பெற வேண்டுமென்றால் இந்த கோயிலுக்கு தவறாமல் வந்தீர்கள் என்றால் நீங்கள் மன அமைதியை பெற்று செல்லலாம். அதோடு உங்களுடைய கோரிக்கைகளை ஐயா தீர்த்து கொடுப்பார். அதையும் நீங்கள் பெற்று கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இப்பொழுது இந்த சபையானது 16 ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருந்திருக்கு. 16 ஆண்டுனா எப்படி 16 ஆண்டு? ஐயா 4 ஆண்டு தான் இங்கே வந்து அமர்ந்திருக்கிறாருன்னு சொல்லக்கூடாது. அவர்கிட்ட நாங்கள் போய்கிட்டு இருக்கும்போதே ஐயாட்ட இது கணக்கம்பட்டியில் போய் அவருடைய நேரடி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டிருக்கும் போதே அதில் ஒரு 12 ஆண்டுகள் நாங்கள் வந்து ஒரு மண்டபம் கட்டி அவருடைய திருவுருவ படத்தை வைத்து அவருக்கு பூஜை செய்து அப்பொழுதே நாங்கள் அன்னதானத்தை ஆரம்பித்து நாங்கள் குறிப்பிட்ட நாட்களில் இங்குள்ள மக்களையெல்லாம் பக்தர்களெல்லாம் பேருந்து அழைத்து சென்று அவருடைய ஆசிகளை பெற வைத்து இவ்வாறு நாங்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக அம்மன் கோயிலையும் நிறுவினோம். அதன் பிறகு இப்பொழுது ஐயாவுடைய கோயிலையும் நிறுவி மொத்தம் 16 ஆண்டுகள் இந்த சபை நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இது ஒரு ஐயாவுடைய பழமையான சபைகள் இதுவும் ஒன்று என்பதை மக்களெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விஷயத்திற்காக இதையும் சொல்கின்றோம். எனவே நீங்கள் அனைவரும் வர வேண்டும், இங்கு நல்லாசி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது இந்த இதை எதற்காக சொல்கின்றோம் என்றால், ஐயாவுடைய 16வது ஆண்டு இந்த சபையை ஆரம்பித்து 16 ஆண்டுகள் ஆண்டு விழா வருகின்ற செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி, ஆவணி மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இங்கு ஐயாவிற்கு 16வது ஆண்டு விழா சிறப்பாக சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. எனவே அந்த நாளில் தொடர்ந்து அதன் முதல் நாளிலிருந்தே சனிக்கிழமையிலிருந்தே வந்து பூஜைகள் ஆரம்பமாகி அது முறைப்படி நடைபெறுகிறது. காலையில் முளைப்பாரியை எடுத்து தீர்த்தக்குடம் எடுத்து வந்து 6 மணியிலிருந்து 8 மணிக்கு அன்னதானம் காலை சிற்றுண்டி வழங்க இருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஐயாவுக்கு கணபதி ஹோமம், இது அபிஷேகங்கள், அலங்காரம், ஆராதனை இது போலாம் வந்து ஒரு 12 மணி வரைக்கும் நடத்திவிட்டு 12 மணிக்கு மதிய உணவு வழங்க இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து தம்புரா இசை நிகழ்ச்சியும் நாங்கள் நடத்துகிறோம். அது ஒரு 3 மணி அளவில் 4 மணி வரை நடக்கும். தம்புரா இசை நிகழ்ச்சி முடிந்தவுடன் அந்த திருவிளக்கு பூஜையும் தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. அந்த திருவிளக்கு பூஜையிலும் நீங்கள் கலந்து கொண்டு அம்மனுடைய ஆசையையும் நீங்கள் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதை முடிந்தவுடன் வருகின்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற சுமங்கல் பெண்களுக்கு முறையான இதெல்லாம் பிரசாதங்கள் வழங்கப்பட்டு அதன் பின்னரும் இப்போ நாங்கள் வந்து வந்திருக்கின்ற அனைவருக்கும் வந்து ஒரு சிறிய அளவில் ஒரு இரவு சிற்றுண்டி மாதிரி கொடுக்கலாம் என்று முடிவு செய்துள்ளோம். எனவே காலையில் நீங்கள் வந்தால் மாலை 6 மணி வரைக்கும் அமைதியாக இருந்து மனசை ஒருநிலைப்படுத்தி ஐயனையும் அம்மாவையும் மனதில் போட்டு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்துங்கள். உங்களுக்கு தேவையான வசதிகள் அனைத்து வருகின்றவர்களுக்கு தேவையான வசதியை நாங்கள் செய்து கொடுக்க ஏற்பாடு செய்துள்ளோம். வாருங்கள், ஐயனை வேண்டிக் கொள்ளுங்கள், உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள்.
8ஆம் தேதி 9வது மாதம் 2024ஆம் ஆண்டு காலையில் 6 மணி முதல் ஈவினிங் 6 மணி வரைக்கும் விழா நடந்து கொண்டு இருக்கிறது. காலையில் வந்து முளைப்பாரி இது நடந்துகிட்ருக்குங்க. 8 to 9 10 மணி வரைக்கும் அன்னதானம் நடைபெறுதுங்க. அதுக்கப்புறம் யாகசாலை ஐயாவுக்கு 12 மணிக்கு பூஜை நடக்குது. மத்தியானம் அன்னதானம் நடந்துகிட்ருக்குங்க. அதுக்கப்புறம் வயலின் இசை ஒன்று இருக்குங்க. அது முடிஞ்சு விளக்கு பூஜை நடக்குதுங்க. பொதுமக்கள் அனைவரும் இந்த விழாவை கண்டு சிறப்பிச்சுமாறு நான் வழிநடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தயவுசெய்து எல்லோரும் வாங்க. இது உங்கள் கோயில், உங்கள் இடம். இங்கே வாங்க, வந்து எல்லோரும் வேலை செய்யுங்க. ஐயாவோட ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு மனமாற நான் வேண்டிக் கொள்கிறேன்.